இந்த உண்டியலை, கேக்கு, ஷர்ட்டு எல்லாமே என் பிறந்த நாளுக்காண்டி நான் வந்து வாங்க வச்சுக்கிற பணத்தை வந்து மூதூர் என்ற ஊரில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சிறார்களுக்கு நான் வந்து மாணவர்களுக்கு நான் வந்து பணத்தை அப்படியே கொடுத்துட்டேன்.
யாழ்ப்பாணத்திலே சுழிபுரம் கிராமத்திலே ஒரு சிறுமியின் ஒரு செயல் உண்மையிலே அனைவரையும் நெகிழ்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு செயல் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. உண்மையிலே இன்றைய காலகட்ட இளைஞர்கள் தாங்கள் வாழ வேணும், நம் குடும்பம் வாழ வேண்டும் என்று வாழுகின்ற இச்சூழலிலே இந்த சிறுமி தனது பிறந்த நாளுக்காக சேகரிக்க வைத்த இருந்த பணத்தை டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உதவிக்கிறன் இருக்கின்றார் என்றால் அது மிகவும் ஒரு பெருமையான விஷயமாக இருக்கின்றது. உண்மையிலே இந்த டித்வா புயல் இழப்பிலிருந்து இன்னும் மீள முடியாத நிலையிலே மலையக மக்கள் இன்றும் கூட பரி பாரிய வலிகளை சுமந்த வண்ணம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே அந்த பகுதியில் இன்றும் கூட ச முழுமையான ஒரு நிவாரணப் பணியோ அல்லது முழுமையான ஒரு அபிவிருத்தியோ செய்ய முடியாத அளவுக்கு தள்ளாடி கொண்டிருக்கின்றது அரசு கூட. உண்மையிலே இன்று பார்த்தீங்கன்னா தெரியும், மலையகத்திலே ஏணி வைத்து தங்கள் வீடுகளுக்கு பாதையை பாதை போக முடியாது. பாதையில் எல்லாம் மலைகள் மண் மண்மேடுகள் சரிந்து விழுந்து பாதைகள் ஒன்றுமே சில இடங்களுக்கு போக முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த இடங்களில் ஏணி வைத்து ரெண்டு மூன்று ஏணி அடுக்கி போட்டு தங்கள் வீடுகளுக்கு போய் வருகின்றார்கள். தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை கஷ்டப்பட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். மாணவர்களின் கல்வி நிலை என்பது மிகவும் மோசமாகி இருக்கின்றது. உண்மையிலே ஒரு புத்தகம் இல்லை, ஒரு யூனிஃபார்ம் இல்லை, ஒரு கொப்பி கூட இல்லாத மாணவர்கள் மலையகத்திலே நிறைய பேர் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சில கிராமங்களுக்கு போய் உதவி செய்யக்கூடிய முடியாத அளவுக்கு அங்கத்தே பாதைகள் அவ்வாறு அவ்வாறாக இருக்கின்றன. அந்த வகையிலே இவர்களின் செய்திகளை பார்க்கும்போது எல்லோருக்கும் அந்த மனங்கள் வருவதில்லை. நிறைய பேர் உதவி செய்கிறார்கள், இல்லை என்றில்லை. இருந்தாலும் ஒரு சிறு வயதிலே இவ்வாறான உதவி செய்வது என்பது மிகவும் ஒரு நெகிழ்ச்சிகரமான செயலாகவே இருக்கின்றது. இன்று நேற்று முன்தினம் கூட நடந்திருக்கின்றது. யாழ்ப்பாணம் சுழிபுரம் என்னும் கிராமத்திலே சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியிலே கல்வி கற்ற மாணவி தனது பிறந்த நாளுக்காக சேகரித்து வைத்த பணத்தை மலையக மாணவர்களுக்காக அன்பளிப்பு செய்திருக்கிறார் என்றால் உண்மையிலே ஒரு மிகையான செய்தியாக இருக்கின்றது. நேற்று அந்த சிறுமி என்னுடன் கதைத்திருக்கின்றார். பாருங்கள், உண்மையிலே அந்த ஒரு மன உணர்வு, அந்த சமூக பணி, நான் மட்டும் வாழாமல் பிறரும் வாழ வேண்டும் என்று எண்ணம் அந்த பிள்ளைக்கு இப்பவே உருவாகி இருக்கின்றது. உண்மையிலே அது போற்றுவதற்குரிய விடயம். அதுவும் ஒரு சுழிபுரம் என்ற கிராமம் உங்களுக்கு தெரியும். பொருளாதார ரீதியிலே ஒரு நலிவடைந்திருக்கிற கிராமம் சுழிபுர கிராமம். உண்மையிலே அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் ஒரு இடத்தரமான இடத்தரமான மக்களாக தான் இருக்கிறார்கள். உண்மையிலே இவ்வாறான இடத்தில் இருக்கின்ற ஒரு சிறுமி தாங்கள் வாழ வேண்டும், நான் மட்டும் வாழ வேண்டும், நான் படிக்க வேண்டும், எனது அம்மா அப்பா நல்லா இருக்க வேண்டும், அம்மா அப்பா கஷ்டப்பட்டு உழைச்சி தர பணத்தை சேகரித்து வைத்து தனது அன்றாட வாழ்க்கை, தனது செலவை தான் பார்க்க வேண்டும் என்று இல்லாமல் தனது பிறந்த நாள் தான் தனது நன்மை தீன்மை நிகழ்வுகளை விட்டு தான் சேகரித்து வைத்த பணத்தை ஒரு மலையக பகுதிக்கு பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் மிகையாகாது. அது தொடர்பான காணொலியை தான் பார்க்க போகிறோம். தமிழர் பகுதியிலே இன்றும் இவ்வாறானவர்கள் உருவாகி கொண்டு இருக்கின்றார்கள் என்பது வெளிச்சத்துக்கு வருகின்றது. இதே போன்ற செயற்பாடுகள் நடக்கிறது குறைவாக இருக்கின்றன. சுழிபுர பகுதியிலே இவ்வாறான சம்பவம் முதல் முதலாக நடந்திருக்கிறது என்றால் உண்மையிலே நம்ம தமிழர் சமூகத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும், ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். இளைய சமுதாயம் மற்றது உண்மையிலே இளைய சமுதாயம் என்றால் தற்பொழுது உங்களுக்கு விளங்கும் வழி மாறி போய்கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான மாணவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதுவும் ஒரு பெருமையான விடயமாகத்தான் இருக்கின்றது. இது தொடர்பான காணொலி தான் பார்க்க போகிறோம்.
என் பெயர் வந்து பூன புஷ்பராசா சர்ஜனா. நான் இருக்கிற இடம் வந்து சுழிபுரம் மேற்கு. என் ஸ்கூல் வந்து அஹ், ஜா விக்டோரியா கல்லூரி. நான் வந்து அஹ், உண்டியலுக்கு பணம் போட்டு வச்சுக்கிறேன். நான் என் பிறந்த நாளுக்கு வந்து நான் அஹ், உண்டியலுக்கு வந்து பணத்தை சேர்த்து சேர்த்து ஒவ்வொரு நாளும் வச்சுக்கிறேன். அப்போ அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மூதூர் என்ற கிராமத்துக்கு வந்து திருகோணமலையில் கொடுக்க வேணுமென்று என் அக்கா வந்து அஹ், கேட்டவா, பணம் கேட்டவா. அப்போ நான் அஹ், இந்த உண்டியலை அஹ், கே- கேக்கு, ஷர்ட்டு எல்லாமே என் பிறந்த நாளுக்காண்டி நான் வந்து அஹ், வாங்க வச்சுக்கிற பணத்தை வந்து மூதூர் என்ற ஊரில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சிறார்களுக்கு நான் வந்து மாணவர்களுக்கு நான் வந்து பணத்தை அப்படியே கொடுத்துட்டேன். சிறார்களின் பண கல்விக்காக நான் இந்த பணத்தை கொடுத்தேன்.